சென்னை ராயப்பேட்டை பெசன்ட் சாலை ஆள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி கிடக்க புள்ளையாவை சந்திக்க வந்து கொண்டிருந்த சௌத்ரியின் கார் ஓசை சாலையின் அமைதிக்கு இடைஞ்சல் செய்து இன்பம் கண்டது. புள்ளையா வீட்டருகில் இழுவண்டியில் வைத்து உப்பை விற்று கொண்டிருந்த தொழிலாளி காருக்கு இடம் கொடுத்து தன் வண்டியை அடுத்த வீடு நோக்கி நகர்த்தினார். காரிலிருந்து இறங்கிய சௌத்ரியின் முகம் கோபத்தின் வெப்பச்சலனத்தில் கடுகடுப்பாக இருந்தது. புள்ளையா சந்திக்க அழைத்ததின் நோக்கம் சௌத்ரிக்கு தெரிந்ததே. கடந்த சில மாதங்களாகவே தமிழக பத்திரிகைகள் சாவித்திரியின் காதலை குறித்து கிசுகிசுத்து கொண்டிருந்தன. திரையுலகில் உள்ளவர்கள் இதனை அறிந்திருந்தும் அறியாதவர்கள் போல காட்டிக்கொண்டனர். அனைவருமே சாவித்திரியின் காதலை ஆதரித்தவர்களாக இல்லை. புள்ளையா மற்றவர்களை கணக்கில் கொள்ளாமல் சாவித்திரியின் காதலுக்கு துணையாக நின்றார். புறா வகையில் மாடப்புறா என்ற ஒரு இனம் உண்டு. அந்த இனத்தில் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவம் மேலோங்கியிருந்தது. இணையாக வாழும் மாடப்புறாவில் ஏதாவது ஒன்று இறந்துவிட்டால் இணையான மற்ற புறா தன் வாழ்க்கையை உடனே முடித்து கொள்ளும். வானத்தை நோக்கி முடிந்த அளவு மேலே பறக்கும் இணைப்புறா தன் சிறகை சுருக்கி கொண்டு மேலிருந்து கீழே விழுந்து செத்துவிடும். உண்மை காதலின் அடையாளமாக மாடப்புறாவின் காதல் அமைந்தன. அதனால்தான் மாடப்புறாவை காதலின் சின்னமாக பார்க்கிறோம். மாடப்புறாவிடம் காணப்பட்ட உணர்வும் துடிப்பும் அன்பும் ஜெமினி சாவித்திரி காதலில் இருந்தது. ஜெமினிக்கு ஏதாவது துயர நிகழ்வு ஏற்பட்டுவிட்டால் தன்னை அழித்து கொள்ளும் மனநிலையில் சாவித்திரி இருந்தார். ஜெமினி அணிந்து கொள்ளும் காலணியிலிருந்து அவர் தலைவாறும் முறைமை வரை அனைத்தும் சாவித்திரியால் தீர்மானிக்கப்பட்டன. ஜெமினியும் அதை விரும்பினார். தூக்கத்திலும் ஜெமினி என்ற பெயரை உச்சரிப்பதை வாடிக்கையாக்கி வைத்திருந்த சாவித்திரிக்கு நினைவுகள் கூடுகை நடத்திய மன்றாட்டில் ஜெமினியின் பெயர் மூலமாக இருந்தது. அகக்கோவிலில் ஜெமினி கடவுளாக காலம் முழுவதும் தன்னோடு நீடிக்க வேண்டும் என்ற துடிப்பு சாவித்திரியின் ஒவ்வொரு அசைவிலும் தெரிந்தது. ஜெமினியின் மடியில் தலை சாய்த்து தன்னிலை மறந்து துயில் கொள்ளும் சாவித்திரியை அம்மாடி என்று அழைத்தபடி காதோரம் அசைந்து தென்றலுக்கு நடனத்தை சொல்லிக் கொடுக்கும் கூந்தலை விரலால் வருடியபடி ஜெமினி செய்யும் செல்ல குறும்பை ரசித்தது. கண்ணா என்ற சாவித்திரி அழைப்பு மெல்லிய நளினம் நிறைந்த கவிதையாக நின்றது. ஜெமினி எளிதில் காதல் வசப்படும் மன்னன் என்றுதான் தமிழக மக்கள் இன்று வரை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த காதல் மன்னன் மனதால் கனிந்து உருகி காதலித்தது சாவித்திரியை மட்டும்தான் என்பது பலரும் அறியாத தகவல். ஜெமினிக்கு நடந்த முதல் திருமணம் அவர் விரும்பி ஏற்றுக்கொண்ட மனவாழ்வு அல்ல. பத்திரிகைகளில் வெளிவந்த பேட்டிகள் பலவற்றில் இதனை ஜெமினி தெளிவுபடுத்தியிருக்கிறார். கல்லூரி படிப்பை முடித்த ஜெமினிக்கு மருத்துவ படிப்பில் சேர வேண்டும் என்ற ஆசை. அதற்காக வீட்டில் உள்ளவர்களிடம் பேசி பார்த்தார். மனிதனின் ஆசைகள் உடனுக்குடன் நிறைவேறிவிட்டால் இறைவன் வேலையற்றவனாகி விடுவான். மனிதனின் ஆசைகளை கனவுகளாக்கி தங்கள் பதவியை தக்க வைக்க விரும்பிய இறைவன் ஜெமினியின் ஆசைகளை வழக்கம் போல தங்கள் அதிகாரத்தினால் கனவுகளாக ஆக்கிவிட்டான்.
ஜெமினியின் மருத்துவர் கனவு தூத்துக்குடியில் திட்டம் போட்டு குறிவைத்து காவல்துறை நடத்திய துப்பாக்கி குண்டில் செத்து விழுந்தவர்கள் போல காணாமல் போனது. ஜெமினிக்கு திருமணம் செய்து வைக்க வீட்டில் முடிவெடுத்தனர். படிக்க வேண்டும் என்ற ஆவலை மீண்டும் ஜெமினி முன்வைத்தார். பெண் வீட்டார் திருமணத்திற்கு பின் ஜெமினியை மருத்துவருக்கு படிக்க வைப்பதாக உறுதி தந்தனர். படிப்பின் மீது இருந்த ஆவலில் பாப்ஜியை திருமணம் செய்து கொண்டார் ஜெமினி. எங்கிருந்தோ தேவதைகளை அனுப்பி மனிதர்களை மனமகிழ வைப்பவன் இறைவன் என யூத மறை நூலில் கருத்தொன்று இடம்பெற்றுள்ளது. ஜெமினி விருப்பமின்றி ஏற்றுக்கொண்ட பாப்ஜி குணநலன்களில் உயர்ந்த இடத்து தேவதையாக திகழ்ந்தார். ஜெமினியின் பலவீனங்களை அமைதியாக ஏற்றுக்கொண்டு அன்னையாக தன்னை காட்டிக்கொண்டார். ஜெமினியின் குடும்பம் தலை தோங்கி இன்றும் நிலைத்து நிற்க பாப்ஜியே காரணம். ஜெமினியின் மனம் கவர்ந்த காதலி என்ற அடையாளம் கண்டு மனைவி என்ற இடத்தை பாப்ஜி பெறவில்லை. வீட்டாரின் விருப்பத்தின் பேரில் இணைந்த இணையர் இவர்கள். புஷ்பவல்லியையும் காதலித்து தன்னுடன் இணைத்து கொள்ளவில்லை. இணை நடிகை என்ற கண்ணோட்டத்தில் புஷ்பவல்லியுடன் நட்பு வைத்திருந்தார் ஜெமினி. ஆனால் சில கணக்கீடுகள் வேறு பாதையை உருவாக்கிவிடுகின்றன. ஜெமினியுடன் நடிக்கத் தொடங்கிய சில நாட்களில் காதலிக்கத் தொடங்கினார் புஷ்பவல்லி. மிஸ் மாலினி என்ற திரைப்படத்தில் ஜெமினிக்கு இணையராக புஷ்பவல்லி நடித்தார். ஆற்றின் வெள்ளம் வெளிப்படுத்தும் ஓட்டத்தைப் போல துருதுரு ஜெமினியின் வாலிபத் துள்ளல் புஷ்பவல்லியின் மனதிற்குள் வேதியியல் பரிமாற்றத்தை உருவாக்கிட மனம் ஜெமினியின் மேல் காதல் கொண்டது. ஒருதலை காதல் தோல்வியில் முடிவுரை எழுதி இறுதி செய்யும் வித்தைதான் அதிகம். ஆனால் சில நேரங்களில் மனம் விரும்பும் உறவை அது உறுதியும் செய்துவிடும். புஷ்பவல்லியின் ஒருதலை காதல் ஜெமினிக்கு தெரியவில்லை. அந்த கண்ணோட்டத்திலும் அவர் பழகவில்லை. மிஸ் மாலினியை தொடர்ந்து மேலும் சில படங்களில் இந்த இணையர் நடிக்கும் வாய்ப்பு அமைந்தது. நட்பில் நெருங்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஒரு நாள் படப்பிடிப்பின் ஓய்வு நேரத்தில் தன் காதலை ஜெமினியிடம் தயங்கி தயங்கி தெரிவித்தார் புஷ்பவல்லி. எந்தவித சலனமும் இன்றி புஷ்பவல்லியை பார்த்து கொண்டிருந்த ஜெமினி சிறிது நேர மௌனத்திற்கு பின் வாய்விட்டு சிரித்தபடி, நட்பை தவறாக கணக்கிட்டு விட்டாய். நான் உன்னோடு பழகுவது நட்புணர்வில்தான். அதற்கு வேறு எந்த பொருளும் இல்லை என்றார். புஷ்பவல்லிக்கு அந்த சொற்கள் மன அழுத்தத்தை ஏற்படுத்த ரணத்தின் வழியில் அழுதபடி அங்கிருந்து கிளம்பினார். ஆயினும் திருமாலை நினைத்த ஆண்டாள் தவமிருந்தது போல ஜெமினியின் நினைவோடு தன்னை இணைத்து கொண்டார். காதல் என்பது உள்ளத்தோடு உள்ளம் உறவாடும் அன்பின் மொழி. இணைந்து வாழ்வதை விட நினைத்து வாழ்வது வலிமையான உறவாக இருக்கும் என்பது புஷ்பவல்லியின் நிலைப்பாடு. அந்த வரைகோட்டில் ஜெமினிக்காக வாழத் தொடங்கினார். உங்களை திருமணம் செய்ய வேண்டும் என நான் பிடிவாதம் பிடிக்க மாட்டேன். ஆனால் உங்கள் குழந்தைக்கு தாயாகி உங்கள் நினைப்போடு வாழ ஆசைப்படுகிறேன் என புஷ்பவல்லி வைத்த கோரிக்கை இந்த வரைகோட்டின் வெளிப்பாடு.
கோரிக்கையின் வீரியத்தை உணர்ந்த ஜெமினி தன்னை ஒருநிலைப்படுத்த முனைந்தார். ஆனால் புஷ்பவல்லியின் அன்பு ஜெமினியின் நிலைப்பாட்டை தடுமாற செய்தது. விஸ்வாமித்திரர் நிலையில் விழுந்தார் ஜெமினி. வாழ்க்கை எனும் ஓடத்தில் ஜெமினியோடு புஷ்பவல்லியும் பயணம் செய்யும் சூழல் ஏற்பட்டது. அது கமுக்கமான பயணமாக இருந்தது. ஜெமினியின் வாழ்க்கையில் பங்கு கொண்ட பெண்களின் வரிசையில் புஷ்பவல்லியைப் போல அதிக இடையூறுகளை சந்தித்தவர்கள் யாரும் இல்லை. பாப்ஜியையோ புஷ்பவல்லியையோ மனம் விரும்பி ஜெமினி காதலிக்கவில்லை. உணர்வாலும் உள்ளத்தாலும் ஜெமினியோடு இரண்டர கலந்தது சாவித்திரி மட்டும்தான். இந்த தகவல்கள் அனைத்தும் புள்ளையாவிற்கு தெரிந்திருந்த காரணத்தினால் ஜெமினியும் சாவித்திரியும் இணைய வேண்டும் என விரும்பினார். அந்த நோக்கத்தில் சௌத்ரியிடம் பேச தன் வீட்டிற்கு அவரை அழைத்திருந்தார். புள்ளையாவின் மனதில் உள்ள எண்ணங்களை சௌத்ரியால் ஓரளவுக்கு உணர முடிந்திருந்தது. எதிர்வினை ஆற்றும் மனநிலையோடு புள்ளையாவை சந்திக்க வந்திருந்தார். புள்ளையாவின் வீட்டில் அமைதியான சூழல் நிலவிட வீட்டின் வெளியில் காக்கைகள் கரைந்து கொண்டிருந்தது மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. சௌத்ரி வரவேற்பறையில் கிடந்த நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தார். புள்ளையா மெல்லிய புன்னகையை ஓடவிட்டபடி சாவித்திரி என்று பேச்சை ஆரம்பிக்க முனைவதற்குள் சௌத்ரி மடமடவென கத்தத் தொடங்கினார். அவர் ஏற்கனவே 2 திருமணம் முடித்தவர். என் பொண்ணு ரொம்ப சின்ன வயசுக்காரி, உலகம் தெரியாதவ. திரைப்படத்துறையிலிருந்து வரும் தகவல்கள் அந்த ஆளை நல்லவனா காட்டல. 2 பேரை விட்டுட்டு என் மகக்கிட்ட வந்தவர் நாளையே என் மகளை விட்டுட்டு வேற ஒருத்தி கூட போக மாட்டார்னு என்ன நிச்சயம்? விட்டுடுங்க சார், என் மகளுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். யாருடைய ஆலோசனையும் எனக்கு தேவையில்லை என ஆவேசத்தோடு கத்திவிட்டு வெளியேறினார். புள்ளையா எடுத்த முயற்சி தானாக முகம் புதைத்து முக்காடு போட்டு கொண்டது. தொடரும்.